அவன் இப்ப டாக்டரால காப்பாற்றவே முடியாதுன்னு சொன்ன பேஷண்ட்லாம் கூட நம்ம காப்பாத்திருக்கோமா?
காப்பு காப்பு
காப்பாத்தி புக்கு உண்மையாலுமே அந்த பாஸ்போர்ட்டுக்கு வரும்ல, அந்த மாதிரி அட்டை போட்டு ஒர்த்தா இருக்கு பேப்பர்லாம். பாருங்க, ஏதாவது உங்க ஐடியா இருந்தா எனக்கு கூட சொல்லிக் கொடுங்க, நான் கூட கத்துக்கிறேன்.
சரி சரி சம்பாதிக்கும் நினைச்சு எத்தனை காசு சம்பாதிச்சிருப்பேன்.
அவ்வளவுதான், சம்பாரிச்சிருக்கலாம்,
வரலாக்கு பண்ணி கூட வந்தாங்க. காலைல ஒரு ஆயிரம் கிலோ கொடுத்துருப்பாரு.
கொடுத்துருப்பேன். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்னைக்கு மஞ்சக்காமலைக்கான பதிவு தான் மக்களே நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம ஊரில் ரொம்ப வருஷமாக பரம்பரையாக வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க மஞ்சக்காமலைக்கு மருந்து ஊற்றுறது. மஞ்சக்காமாலை இவ்வளோ ஆபத்தானங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் மக்களே தெரியும். ஸோ அதோட ஃபுல் வீடியோ தான் நான் இன்றைக்கி நான் எடுத்து போட்டிருக்கேன். மஞ்சக்காமாலை வந்தால் என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும், அதுக்கு எப்படி வைத்தியம் இருக்குது என்னங்கிறத நான் ஃபுல் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். டாக்டரால் குணப்படுத்தவே முடியாதுங்கிற கேஸை கூட இங்கே குணப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி சில டாக்டருமே இங்கே வந்து மருந்து ஊற்றிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நம்ம வீடியோக்குள்ளே ஃபுல்லாக போய் பார்ப்போம் வாங்க. நம்ம ஊருக்கு வர ரூட் எப்படின்னா, இங்கே காசிபாளையம் வரணும்னா எப்படி வரணும்?
ஈரோட்டிலேருந்து வரலாம், கொடுமை கரூர் வழியாக இருந்து வரலாம்.
ஓகே ஓகே. எந்த பஸ்ஸு எப்படி வரணும் ரூட்டு?
ஈ இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து திண்டுக்கல், மதுரை எல்லா பஸ்ஸுமே நம்ம ரூட் வழியாக தான் வரும்.
ஓகே, அந்த பக்கம் இருந்து வரவங்க?
ம அந்த பக்கத்துலேருந்து வர பஸ்ஸும் அப்படி தான், அதே மாதிரி தான். ஈரோட்டு பஸ் ஏறினாவே கம்பல்சரி மேல் ரோட்டில் ஒரு வண்டி இருக்குது, நம்ம கீழ் ரோட்டில் ஒரு வண்டி இருக்குது. நம்மளுக்கு ஊஞ்சலூர் வழின்னு கேட்டாவே இந்த ரூட் வழியாக வந்துடலாம். அதில் ஊஞ்சலூர் வழின்னு பார்த்தீங்கன்னா கோ மதுரையிலேருந்து வரவங்களுக்கும் அப்படியே ஊஞ்சலூர் வழின்னு கேட்கணும். இங்கேருந்து வர அப்போ இந்த பக்கத்துலேருந்து வரவங்க காசிபாளையங்கிற ஊர் பேர் சொன்னாவே, நம்ம ஊர் பேர் சொன்னாவே நம்ம ஊரில் இறக்கி விட்ருவாங்க. ஆனால் ஊ ம ஜீவா பஸ்ஸு, அதாவது மதுரை திண்டுக்கல் பஸ்ஸு ஊஞ்சலூரில் தான் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்ரு, இங்கே வர்றதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் ஆகும்.
மக்களே பஸ் ஸ்டாப் பார்த்தீங்க அப்படின்னா இதான் மக்களே பஸ் ஸ்டாப்பு. ஈரோட்லேருந்து வந்தீங்க அப்படின்னா அந்த வழியாக வருவீங்க. கரூர்லேருந்து வந்தீங்க அப்படின்னா இந்த வழியாக வருவீங்க. இதுதான் மக்களே பஸ் ஸ்டாப்பு. ஸோ நம்ம இங்கிருந்து உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், ரொம்ப பக்கம் தான், கொஞ்சம் நடந்து போகணும். அந்த டிஸ்டன்ஸையும் நான் காட்டுறேன் வாங்க. அவர் நமக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அங்கே போய் நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இந்த மஞ்சக்காமலைக்கு மருந்து ஊற்ற போகிறோம்ல, இதுக்கு முன்னாடி உனக்கு தெரிஞ்சவங்க யாருக்கா ஊற்றிருக்கீங்களா? அது அனுபவம் இருக்கா?
இல்லை, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கே அந்த மாதிரி வந்து ஒரு தடவை கூட்டிகிட்டு வந்துச்சு.
ஓகே ஓகே. இங்கே இவர்கிட்ட மாமட்டே தான் இங்கே தான் ஊற்றுச்சா?
ஈரோடு, ஆமாம், இங்கே குமாரசாமி ஹாஸ்பிட்டலில் ரொம்ப முடியாமல் இருந்தப்ப இவர்கிட்ட நான் தான் கூட்டிகிட்டு வந்து ஊற்றினேன்.
ஆ ஆ
ஊற்றுனதுக்கப்புறம் அந்த பையன் நல்லபடியாக ரெடியாகி இன்றைக்கி மேரேஜ் முடிச்சு நல்லபடியாக இருக்கிற அப்படி. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, கம்பல்சரி மதுவும் கோழிக்கறியும் கடைசி வரைக்கும் தவிர்த்துட்டாங்கன்னா அவங்க மஞ்சக்காமாலை பக்கத்தாலே வராது.
ஓகே ஓகே. ஆ வராது.
ஆனால் ரெண்டு விஷயமே வந்து அவங்களுக்கு வந்து வந்துருச்சு, அதை செஞ்சாங்க அப்படின்னா இந்த மருந்து எந்த வகையிலையும் அவருக்கு ஏற்றுக்கப்படாத உடம்பு.
ஆ ஆ
அப்போ வந்து இது தடுத்து நிறுத்துறதுக்கு என்னதான் மெடிசன் கொடுத்து நம்ம லட்சக்கணக்கில் பண்ணினாலும் இந்த மாதிரி நம்ம இல் இல்லாத மக்களுக்கு வந்து கண்டிப்பாக இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இது இருக்கக்கூடிய இடம் தான் நம்ம காசிபாளையம்.
ம்
ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஒன்றியத்தில் காசிபாளையங்கிற இடத்துல இது நல்ல ஒரு ஸ்பெஷல்.
காசிபாளையம் கண்டிப்பாக. ம் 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 ம்
இந்த வீடியோவை எல்லோரும் பயன்படுத்தி எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்து அவங்கவுங்கள உடலை காப்பாற்றிக்கிறது சேஃப். அதாவது மேக்சிமம் அதிகமாக இந்த மஞ்சக்காமாலை வர்றதுக்கு காரணம் மது அருந்து, அதிகமாக மது அருந்துனாங்க அப்படின்னா இந்த மஞ்சக்காமாலை எஃபெக்ட் ஆகிறதுக்கு பெரிய காரணமே அதுதான்.
ம்
மது அருந்தாமல் மக்களை வந்து சேஃபாக காப்பாற்றிக்கிறது மக்களுக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. இது என்னுடைய தாழ்ந்த கருத்து மக்களுக்கு.
ஓகே. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கணுன்னே ஒரு நூற்றம்பது மீட்டர்லேருந்து இரநூறு மீட்டருக்குள்ளே தான் இந்த இடம் வரும். உங்களுக்கு நான் அதை எப்படி போகணும்னு சொல்லி ஃபுல்லாகவும் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு அதை மீறி டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் ரோட்டில் தான் உட்காந்துருப்பார். நீங்கள் கால் பண்ணி நான் வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவரே ரோட்டில் வந்து கூட உங்களை கூட்டிகிட்டு வந்துடுவார். இங்கே. வணக்கம் மாமா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருப்பேன்.
ஓகே மாமா.
ஆ
இப்போ உங்க பேர் சொல்லிருங்க மாமா மக்களுக்கு.
ஓகே, சைது முகமது துரைன்னு சொன்னா தான் எல்லாம் தெரியும்.
துரைன்னு சொன்னாதான் இங்க இருக்க எல்லாத்துக்குமே தெரியும் மக்கள்.
சரி சரி.
ஓகே, நாம இப்ப எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம் மருந்து ஊத்துறது?
கிட்டத்தட்ட வந்து பல காலத்து ஊற்றிருக்கேன்.
ஓகே,
இருந்தாலும் நாற்பது வருஷமா நான் ஊற்றிட்டு இருக்கேன்.
நாற்பது வருஷமா நீங்க ஊத்துறீங்க.
நான் நானே நானே ஊற்றிருக்கேன்.
உங்களுக்கு முன்னாடி இருந்த நான் ஓகே ஓகே
அவங்க வந்து எங்கள் பாட்டெல்லாம் ஊற்றிட்டு இருக்காங்க. அவங்க ஊற்றுற பிறப்பு நான் ஊற்றிட்டு இருக்கேன்.
அவங்க இப்ப எத்தனை வருஷம் ஊத்திருப்பாங்க?
அவங்க ஒரு தலைமுறைக்கு மேலே ஊற்றிருப்பாங்க. அவங்க ஊற்றிருப்பாங்க.
ஒரு தலைமுறைக்கு மேலே ஊத்திருப்பாங்க.
அவங்க தலைமுறையில சொல்ல முடியல.
சரி, ஓகே. ஆனா நீங்க நாற்பது வருஷமா ஊத்திட்டு இருக்கீங்க.
ஊற்றி நான் வந்து நாற்பது வருஷமா ஊற்றிருக்கேன்.
ஓகே, நம்மள்ட்ட வந்து இந்தந்த கிழமை தான் வரணும் அப்படி ஏதாவது இருக்கா?
அப்படி இல்லை, எல்லா கிழமையும் இப்போ ஊற்றுறது.
ஓகே, நம்மள்ட்ட எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வராங்க மருந்து ஊத்த?
எல்லா எல்லா கிழமையும் ஊற்று. இப்போ எல்லா பக்கமும் இப்போ வந்து அன்னைக்கு பெங்களூர் கூட வந்து கரூர்லேருந்து வந்தவங்க, பெங்களூர்காரங்க வந்து ஊற்றிட்டு போனாங்க, வந்து ஊற்றிட்டு போனாங்க.
ஆ, பெங்களூர்ல தான் வந்து ஊத்திட்டு போறாங்க. ஓகே.
அப்புறம் சேலத்துக்காரங்க வந்தாங்க, திருச்சிக்காரங்க வந்தாங்க வந்தாங்க, கரூர், ஈரோடுக்காரங்க.
ஆ ஆ ஆ
இப்போ கூட ஈரோடுக்காரங்க ஊற்றிட்டு போனாங்க. வந்து நம்ம சேஃப்டி ஆயில் இந்த காரில் வந்தாங்கல்ல, அவங்க சேஃப்டி ஆயிலுடைய இது, அவங்க சேஃப்டி ஆயில் வருதுல்ல, அவங்களுடைய மேனேஜர் அவர்.
ஊத்திட்டு போறாங்க காலையில நீங்க சொன்ன. ஆமா ஆமா. ஓகே ஓகே ஓகே. ஆ, அவரு அப்படிங்களா?
ஆமாம், அது வந்து அவங்க இப்போ கரூர்லேருந்து வந்து கரூர் கரூர் வந்துட்டு இருக்காங்க வந்துருக்காங்க வந்து வந்துருக்காங்க.
ஓகே ஓகே. இப்ப இப்ப கூட யாரோ வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க, கரூர்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஓகே மேம். இப்ப இப்ப என்னன்னா நம்ம எல்லா நாளுமே ஊத்துறோம்.
எல்லா நாளும் ஊற்றுறேன்.
ஆ,
அது காலையிலேருந்து ஊற்றுனா நல்லா இருக்கு. காலையில் மத்தியானத்து வரைக்கும் ஊற்றினா நல்லா இருக்கு.
காலையில நேரம். ஓகே
சாயங்காலம் ஊற்றுனா அது இப்போ வேறு அது நல்லா இருக்கு. இருந்தாலும் காலையில் ஊற்றுனா நல்லா இருக்கு.
ஓகே. இப்ப நம்ம அந்த மருந்து ஊத்த வரப்ப ஏதாவது வெறும் வயித்துல வரணும் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை இல்லை, காலையில் வந்து பல் விளக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு மணிக்கு வந்தாங்கன்னா ஒரு டீ குடிச்சா போதும்.
ஆ ம் போதும்.
இல்லைன்னா வெளியில்.
ஓகே ஓகே மேம். இப்ப வந்து இந்த மஞ்சக்காமாலை வருதுன்னு சொல்றாங்களா மேம், இதோட அறிகுறிகள்லாம் எப்படி மேம் தெரிஞ்சுக்கிறது?
ஆமாம், அறிகுறி வந்து மெயின் வந்து பசி இருக்காது.
பசி எடுக்காது.
மொதல் அறிகுறி வந்து பசித்தன்மை குறைக்கு.
ஓகே.
அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கண்ணு மஞ்சள் ஆகும்.
ஆ ஓ,
அப்புறம் ஈரல் வலி கொடுக்கும். அப்புறம் அறவே சோறு வைக்க முடியாது.
சோறு திங்க முடியாது.
அப்புறம் அவங்க வந்து காய்ச்சல் வரும், காய்ச்சல் வராமல் கூட போயிடும் போயிடும்.
ஓகே, போயிடும்.
அப்புறம் கைகளை அசதி கொடுக்கும், படுத்துக்காம ஒரு எண்ணம் வந்துடும்.
ம்
அப்புறம் அதுலேயே வந்து அவங்களுக்கு வந்து பாயிண்ட் ஒரு பாயிண்ட் இருக்கலாம் மினிமம், ஒன்று ஒன்று புள்ளி ரெண்டு வரைக்கும் இருக்கு.
ம் ம் Okay okay.
அது கூட பாயிண்ட் ஏறிக்கிட்டே போகும். இதுக்கிடையே தண்ணி பிராந்தி குடித்தாங்கன்னா ஏறு, கோழி கழிச்சுனாலும் ஏறு ஏறு.
ஆ, ஏறும் ஏறும்.
ஆமாம்
ஓகே மேம். இப்போ வந்து நம்ம மஞ்சக்காமாலைக்கு மருந்து ஊத்துறோம்ல, இப்ப இது இங்கிலீஷ் வைத்தியம் இருக்கு, நம்ம வைத்தியம் இருக்குல்ல, இதுல எது வந்து நான் மக்களுக்கு அதிகமா குணமாகுது?
ஆமாம் இருக்கு. அதாவது வந்து இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் லேட்டாகி கேட்க, அது கேட்காத கூட போயிடும்.
ஓகே, போயிடும்.
ஆனால் நம்ம வந்து சூறாக கேட்க நூறுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கேட்க கேட்க தொண்ணூறு பர்சன்ட் கண்டிப்பாக கேட்க.
ஸோ ஒரு நூறு சதவீதம் கேட்கும், தொண்ணூறு பர்சன்டேஜ் கேட்கும். ஓகே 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 ஓகே.
நம்ம வந்து ஊற்றிக்கிட்டு இங்கிலீஷ் வந்து காய்ச்சல் தடவை இருந்தாலும் மாத்திரை தின்னுக்கலாம் தின்னுக்கலாம்.
மாத்திரை தின்னுக்கலாம். மாமா, இப்ப டாக்டரால காப்பாற்றவே முடியாதுன்னு சொன்ன பேஷண்ட்லாம் கூட நம்ம காப்பாத்திருக்கோமா?
காப்பு காப்பாற்றி நிறைய வந்து வந்துடலாம்.
காப்பாத்தி நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். டாக்டரால முடியாதுன்னு கைவிடப்பட்ட ஆளை கூட நம்ம பண்ணியிருக்கோம்,
ஒன்றும் பண்ணிக்கலாம். அதாவது காமாலை மட்டும் இருந்தால் சரி பண்ணிடலாம், சரி பண்ணிடலாம்.
சரி பண்ணிடலாம்.
வேறு எதாவது அடுத்து பார்த்துக்கிட்டான்.
Okay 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 okay. இப்ப நீங்க வந்து நம்மள்ட்ட வந்து பெரிய லெவல்ல யாரோ ஊத்திட்டு போயிருக்காங்களா?
இப்போ வந்து மந்திரி பே பேசியர் வந்தார், பேரர் கூட ஊற்றிட்டு போனார், வந்து ஊற்றிட்டு போனாங்க.
ஆ, மந்திரி பேரனுக்குலாம் கூட வந்து ஊத்திட்டு போயிருக்காங்க. ஓகே,
அன்னைக்கு சேலத்தில் எம் எம்பி டாக்டர் ஒருத்தர் வந்து ஊற்றிட்டு போனார்.
டாக்டரே நம்மள்ட்ட வந்து ஊத்திட்டு போறாருங்களா?
ஆமாம், டாக்டர் எம்பி டாக்டர் வந்து ஊற்றிட்டு போனார், வந்து ஊற்றிட்டு போனார்.
<laughs> ஓகே. ஆ,
அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து சேஃப்டி ஆயிலுடைய மேனேஜரு அவரும் டாக்டர் கூட அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
அதான் சொன்னேன். ஓ, டாக்டரே நம்மள்ட்ட வர சொல்லி ரெக்கமெண்ட் பண்றாரு.
ஆமாம், அவர் எடுத்துட்டு எல்லாம் டெஸ்ட் எடுத்துட்டு காமாலை கொஞ்சம் எச்சா இருக்குன்ட்டு நம்மள்ட்ட வந்து ஒரு ஊற்றி அப்படின்னு சொல்லிட்டு
ஆஹா. ஆ. ஆஹா. மக்களே பாத்துங்க, கேட்டுங்க, டாக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்றாரு, உங்களுக்கு காமாலை அதிகமா இருக்கு, நீங்க இங்க காசி வளையம் போனீங்க அப்படின்னா மருந்து ஊத்திக்கலாம் சரியாகும்.
வர்றாரு. இப்போ காலையில் வந்தாங்களே, வந்து ஊற்றி போனாங்களே காலையில் வந்து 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 அவர் நம்ம பாய் தான் அவரு வந்து ஊற்றி போனாங்க, வந்து வந்து பார்த்து போனாங்க.
ஆ, ஓகே. இப்ப வந்து இப்ப நம்ம மஞ்சள் காமாலைக்கு மருந்து ஊத்த வராங்கல்ல, இது வந்து ஆஹ், எத்தனை தடவை ஊத்தணும், அந்த மாதிரி ஏதாவது ப்ராசஸ் இருக்கா இல்ல ஒரே?
ஆமாம், அது அப்படி கிடையாது.
ஆ.
அதாவது இருக்கிற பொறுத்து, அதாவது காமாலை வந்து இருக்கிற பொறுத்து, அதாவது லேசாக ஒரு பாயிண்ட் இருக்கலாம், ஒன்று புள்ளி ஒரு ரெண்டு பாயிண்ட் ஒரு ரெண்டு புள்ளியை சேர்ந்துன்னா ஒரே டீம் நல்லாயிரும்.
ம். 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 ஓகே.
ஒரு
இப்ப நீங்க வரவங்களை பார்த்தோன்னே எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க?
இப்போ வந்து கண்ணில் தெரியலாம்.
கண்ணை பார்த்து கண்டுபிடிச்சிருக்கீங்க.
அப்படி இல்லைன்னா அவங்க சொல்றதை வந்து வச்சு அவங்க வந்து பசித்தன்மை குறையுது, அப்புறம் வந்து சரியா வந்து கைகளை அசதிக்க, அது வச்சு அதை வந்துட்டு காமாலை எப்படி ஊறிட்டு போகுது அது வச்சு நம்ம சொல்லி இது பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். ஓ, ஓகே ஓகே,
அவங்க சொல்ல அறிகுறி தெரியும். அப்புறம் கண்ணை பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம அந்த மருந்து ஊத்துறோம்ல, அது வந்து மருந்து ஊத்துனா எங்க எப்படி ஊத்துவீங்க?
ஆமாம், க அதாவது பசுந்தலையில் வந்து அதை இது பண்ணி அது மூக்கு வழியாக ஊற்றுறோம் ஊற்றுறோம் மூக்கு வழியாக ஊற்றுறோம்.
ஓகே. ஓ, மூக்கு வழியா தான் மருந்து ஊத்துறோம். அது ஊத்துனா என்ன நடக்கும் அடுத்த கொஞ்ச நேரத்துல?
அது உள்ள நேரடியாக காற்று உள்ள ஈரலுக்கு போகுது.
ஓ,
போனால் ஈரல் இந்த கிருமியை வெளியே தள்ளுது.
ஓகே.
காமாலே வந்து ஈரல் பால்ட்டுனால தான் வருது காமாலை.
ம் ம்.
ஈரல் பால்ட்டாகி தான் காமாலே வருது.
காமாலைங்கிறது ஈரல் ஃபால்ட் ஆனா மட்டும்தான் வரும்.
ஆமாம், ஈரல் ஆமாம், இல்லைன்னா வேற எங்கள் உறுப்புகளுக்கு போய் அது வந்து வர்றது கிடையாது.
ஓகே.
தண்ணியில் வந்து நேரடியாக கிருமி அட்டாச் ஆகுது.
ம் ம்.
அட்டாச் ஆகி அது கிருமி வந்து ஈரலை தாக்குது. ஈரலை தாக்கணும்னா அது வந்து காமாலை உருவாகுது.
ஓகே.
அது
இப்ப நம்ம அந்த மருந்து மூக்குல ஊத்துறீங்கல்ல, அது ஊத்துனா நமக்கு ஏதாவது எரியும் ஏதாவது அந்த மாதிரி பண்ணுமா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வந்து க கொஞ்சம் காட்டமாக இருக்கு, கொஞ்சம் அது தாங்குற அளவுக்கு அவங்க அவங்களுக்கு தாங்குற அளவுக்கு ஊற்றுவோம்.
காட்டமா இருக்கும். அது வந்து எல்லாத்துக்கும் ஒரே மருந்து தானா இல்ல வயசு வாரி அதை வச்சிருக்கீங்க?
ஆமாம், அதாவது வந்து ஊத்துறது வந்து நல்லா திரகாட்டமாக இருந்தால் கொஞ்சம் சு அதிகமாக சொட்டு ஊற்றலாம், சேர்த்து ஊற்றலாம்.
ஓ, சொட்டு சேர்த்தி விடலாம். Okay okay.
கம்மியாக தாங்கக்கூடிய இல்லாதவங்களாம் கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும். அது குழந்தைய இல்லாட்டினா கொஞ்சம் கம்மியாக அரைச்சி ஊற்றணும். அப்படி பவர் குறைச்சி.
இப்ப வந்து கொஞ்சம் மஞ்சள் காமாலை முத்தின ஸ்டேஜ்ல ஒருத்தர் வராருன்னு வைங்க.
ஆமாம், ஆ ஊற்றி போகலாம் ஊற்றி போகலாம்.
இப்ப நம்மள்ட்ட வந்து இன்னைக்கு ஊத்திட்டு போறாரு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஊத்திட்டு போறாரு, மறுபடியும் அவர் எப்ப வர சொல்லுவீங்க?
மறுபடியும் வந்து கொஞ்சம் அதிகம் வந்து வேகமாக இருக்கணும். ஒரு நாலு நாள் போய் வச்சுருக்கோம்.
வர சொல்லுவீங்க. அந்த மாதிரி எத்தனை தடவை ஊத்தணும்?
ஊற்றிட்டு அவங்க ஒரு குணமாக வரைக்கும் ஒரு ரெண்டு டைமும் மூணு டைமும் ஊற்றணும் போதும்.
ஊத்துனாவே போதுமானது. இப்ப இதை ஊத்துனா வந்து ஏதாவது உணவு கட்டுப்பாடு ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம், உணவு வந்து கோழிக்கறி முட்டையெல்லாம் திங்கக்கூடாது.
இது ஊத்துனதுக்கு அப்புறம் அது சரியான வரைக்கும் திங்கக்கூடாது, ஒரு மாசம் திங்கக்கூடாது.
ஆமாம், ஒரு மாதம் திங்கக்கூடாது,
அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல இது பண்ணிக்கலாம்.
திங்கலாம். ஆனால் வந்து பிராஞ்சி குடிக்கக்கூடாது. ஆமாம்,
ஆஹ் இப்ப வந்து மாமா அது வந்து மது அருந்து அருந்தவே கூடாது.
அது வந்துக்கூடாது. அது வந்து மது வந்தாங்கன்னா மறுபடியும் வர வந்து காமலை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். ஆஹா. ஆ.
அது எப்போ விட்டுரும் நல்லது.
மக்களே நல்லா யோசிச்சுங்க, மது வந்து எப்பவுமே நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுதான்.
ஆமாம், ஆமாம், சரிதான்.
அதை நீங்க வந்து தயவு செஞ்சு குடிக்கலைனாவே வெகு பிரச்சனை இங்க தீரும்.
ஆ ஆ சரி. ஆமாம்,
மஞ்சக்காமாலை வந்துட்டு நீங்க சரியாயிடுச்சுன்னு மது குடிச்சாலும் மறுபடியும் அது பிரச்சனை.
அது ஆட்கள் உள்ள போய் அந்த மது உள்ள உள்ள போச்சுன்னா எல்லா மருந்தும் கேட்காம போயிடும்.
ஆ. எல்லா மருந்தையும் வெளியே தள்ளிடும். அந்த மருந்து பெரிய மருந்து.
இல்லை, எந்த மருந்து எல்லாமே வந்து செயல் இழந்துடும், ஒன்றும் கேட்காம போயிடும்.
<laughs> ஓகே ஓகே ஓகே. மாமா, இது என்ன புக்கு யாரோ கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களா?
ஆமாம், அதுக்கு ஒருத்தருக்கு மருந்து ஊற்றி விட்றேன்.
ஓகே.
அவங்க வந்து நல்லா ஆயிடுச்சு.
ஆ.
அவங்க வந்து சேவை சேவை மையத்தில் இருக்காங்க.
ஓகே.
அவங்க வந்து இது மாதிரி குடி குடி மது அருந்திட்டு வந்த அவங்க வந்து இது மாதிரி புக்கை கொடுத்து இதை படித்து இவங்க வந்து இதை வந்து வந்து தெரிஞ்சு வரலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்து போனாங்க.
ஆ. ம். ஓ, சரக்கு அடிக்கிறவங்க வந்து இதை கொடுத்தா இதை படிச்சு என்னென்ன விளைவு வருது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவா?
அவங்க கொடுத்தா இது என்ன விளைவு, அதனால என்ன விளைவு ஆகுது, அதனால வந்து இதை தெரிஞ்சுக்குவாங்க, அதனால் அவங்க மூலியமாக ஒவ்வொன்றும் கொடுங்க அப்படி ஒரு நூறு புக்கு கொடுத்து போடுங்க கொடுத்து போடுங்க.
ஓகே ஓகே. ஆஹா. ஆஹா. நூறு புக்கு புக்கு கொடுத்தாங்களா? பரவாயில்ல மக்களே. புக்கு உண்மையாலுமே அந்த பாஸ்போர்ட்டுக்கு வரும்ல அந்த மாதிரி அட்டை போட்டு ஒர்த்தா இருக்கு பேப்பர்லாம்.
அதே மாதிரி புக்கே அது எவ்வளோ நீட்டாக அப்படி கொடுத்தாரு.
உண்மையில ஒர்த்துங்க மாமா. புதிய ஏற்பாடு, சங்கீதம், நீதிமொழிகள், தெரியுதுங்களா மக்களே? இதை வந்து யாரோ ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அதாவது இங்க மருந்து ஊத்த வந்தவங்க வந்து ஊத்திட்டு வந்த அந்த சரக்கு அடிக்கிறாங்களா மது அடிக்கிறவங்களோ அதை கொடுங்க, அவங்க படிச்சு பார்த்துட்டு இதை குடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க போல.
வந்துட்டு கொடுங்க. ஆ, அதனால விளைவு நிறையா இருக்குது, அதனால தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு கொடுத்துட்டு கொடுத்துட்டு.
ஓகே ஓகே. இப்போ நீங்க இதை மருந்து ஊத்த வரவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கீங்களா? Okay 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 okay. இப்போ வந்து மருந்து ஊத்த வரவங்க வந்து கூட வரவங்க ஊத்திட்டு போறாங்களா மாமா?
ஆமாம், அதான் போச்சு. அது வந்து ஈர சளி, ஈர சளி வந்து இதாகும்.
ஆ ஆ.
சளி வந்து வெளியே தள்ளி பசி எடுங்க.
ஓகே. பசி எடுக்கும். இப்போ நீங்க அந்த அந்த பசி எடுக்கிற பொடி மாதிரிலாம் அதை கொடுத்துட்டு தான் இருக்கீங்களா?
பசி எடுங்க. ஆ, பொடி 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 கொடுங்க.
ஓகே ஓகே. அதே அது எதுக்காக? பசிக்காக மட்டுமா?
அது வந்து பசி எடுக்கும் மாதிரி, பசி எடுக்கும் மாதிரி.
பசி எடுக்கிறதுக்காக. ஓகே. அதை சாப்பிட்டோம் அப்படின்னா அதை எப்படி சாப்பிடுறது மாமா?
அது வந்து கொஞ்சம் சுடுதண்ணியில் ஒரு காலத்துல சுடுதண்ணி இல்லை பால் கண்டு குடிக்கணும்.
பாலில் கலந்து கூட குடிச்சு அதை சாப்பிட்டா நமக்கு எச்சா பசி எடுக்கும்.
ஆ, பசி எடுக்கும் மாதிரி.
சரி சரி மாமா. இப்போ வந்து நீங்க மஞ்சள் காமாலைக்கு மருந்து ஊத்த வராங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து இப்போ டாக்டருக்கு போனா எவ்வளவு ஃபீஸ் ஆகுது?
ஆமாம்
இப்போ உங்களுக்கு தெரியும், இவ்வளவு சொல்லியிருப்பாங்கல்ல, ஒரு ஹாஸ்பிட்டல்லாம் போனா எவ்வளவு கேட்கறாங்க, எது எவ்வளவு வரைக்கும் ஆகுது
ஆமாம். இப்போ டாக்டர் போனால் ஒரு ஸ்கேன் பண்ணுமே, ஈரலுக்கு ஈரல் ஸ்கேன் பண்ணுமே, அவர் வந்து ரத்தத்தை செக் பண்ணுமே, ஒவ்வொன்றுக்கு ஒரு ஒரு செலவு வைப்பேன்.
மஞ்சள் காமாலை ஸ்கேனு? ஆ. இப்போ ஓகே.
வச்சு ஒரு பெட்டில் இருக்கணுமே, குளுக்கோஸ் போடணுமே.
ஆ.
கிட்டத்தட்ட வந்து அவங்க டாக்டர் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு பெட்டில் வச்சுருவாங்க.
அப்பா ஒரு வாரத்துக்கு. ஆ.
ஒரு வாரத்துக்கு பெட்டில் வச்சுருவாங்க, விட மாட்டாங்க.
ஆ.
வச்சு அதை பண்ணி இதை பண்ணி மேலும் டெய்லியே அதை பண்ணி ஸ்கேன் பண்ணுவாங்க.
இல்லப்பா, அதுவுமே வந்து ஸ்பெஷலா தானே பாக்குறாங்க, எல்லா டாக்டரும் பார்க்க மாட்டாங்கல்ல?
இல்லை, எல்லா டாக்டரும் வந்து சிம்பிளாக பண்ணி விட்டு மேலே டாக்டர் அனுப்பிச்சு விட்டுருவாங்க அனுப்பிச்சு விட்ருவாங்க.
மே டாக்டர் அப்படிங்கிறப்ப செலவு உங்களுக்கு தாறுமாறாக தான் ஆகும்.
அவங்க சொல்கிறது தான் நம்ம கொடுக்குறது தான், நம்ம என்ன பண்ண முடியல.
கொடுக்கறது ஒன்றும் பண்ண முடியாது,
நம்மள்ட்ட அப்படியே நம்ம ஊற்றுனோம்னா ஒரு ஒரு டைம் ஊற்றிட்டாங்கன்னா மறுபடியும் அது வந்து குறைஞ்சிடும், மறுபடியும் ஏறாது.
குறைஞ்சிரும், ஏறாது,
ஆனால் அவங்கள்ட்ட போனால் ஏறிட்டுருங்க.
ஏறிட்டே இருக்கும்.
ஆமாம்,
இப்ப நம்ம மஞ்சள் காமாலைக்கு நம்ம எவ்வளவு நம்ம மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்குறோம்?
நான் வந்து அவங்க புரிய பிள்ளை கொடுக்க வாங்கிக்கிறேன் வாங்கி நான் வந்து இது வரைக்கும் வந்து அவங்க கொடுக்குற வாங்கிக்கிறது வாங்கிக்கிறது.
பிரியப்பட்டதை நம்ம இவ்வளவு எல்லாம் சொல்றது இல்லை. ஓகே. உண்மையாலுமே மக்கள் அது ஒரு பெரிய மனசு வேணும்.
ஆ ஆ ஆமாம்,
ஏன்னா நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா நீங்க ஒரு நாள் தங்குறோம் அப்படின்னா எவ்வளவு சார்ஜ் ஆகும், டாக்டர் ஃபீஸு, மருந்து, ஒரு ஒரு வாரம் தங்குனீங்கன்னா. ஆனா இங்கேங்கிறப்ப உங்களுக்கு அப்படி இல்லை. நீங்க பிரியப்பட்டு கொடுக்கறத வந்து மாமா வந்து உண்மையாலுமே வாங்கிக்கிறாரு, அது பெரிய விஷயம் தான்.
வாங்கி வாங்கிக்குவேன். ஆமாம்.
உங்களுக்கு இன்னொன்னு என்னன்னா மஞ்சக்காமாலைக்கு வந்து ஆஹ் இங்கிலீஷ் மெடிசனோட நம்மளுக்கு தான் நாட்டு வைத்தியம் தான் நல்லாவே கேட்குது. ஏன்னா டாக்டர் ரெக்கமெண்ட் பண்றாரு. நம்ம சுத்து வட்டாரத்துலேயே பெரிய லெவல்ல எங்கேயுமே இல்லை. நீங்க நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துட்டாவே நான் வெளியே இருந்து நம்மள்ட்ட தான் வந்து ஊத்திட்டு போறாங்க. இப்போ மாமா எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, இப்போ உங்களை விட்டு அடுத்து இந்த தொழில் யாரு பண்ண போறா?
ஆ பண்ணது வந்து அது விரும்பி வர்றவங்களே பண்ண ஆமாம் ஆமாம்.
<laughs> இல்ல நான் அதை யோசிச்சேன். ஏன்னா இப்ப நீங்க ஒண்ணுதான் ஊத்துறீங்க, மஞ்சள் காமாலைக்கு வேற யாரும் ஊத்துறது இல்ல. இப்ப உங்களுக்கு அடுத்து யாராவது ஊத்துறதுன்னா அது ஆள் இல்லையே எனக்கு தோணுச்சு, உங்கள்ட்ட கேட்டுறணும்னு நினைச்சேன்.
அது என்ன காரணம்னா நம்ம வந்து வர்றாங்க, அதை வந்து நம்ம வந்து காசு சம்பாதிக்கணும்னு நோக்கத்தில் ஊற்றக்கூடாது.
ஆ ஓகே, பண்ணல நீங்க. நீங்க இத்தனை வருஷமா பண்றீங்கிற ஆஹ்
ஆமாம், நான் வந்து ஆமாம் நான் வந்து பெருசாக வந்து அதை வந்து அதை அதை வச்சு சம்பாதிக்கணும்னு எனக்கு குறிக்கோள் கிடையாது.
என்ன இல்ல
வரவங்களும் நல்லா ஆகி கொடுங்க, நான் எனக்கு குறிக்கோள் கிடையாது.
இல்ல அது உண்மைதான். ஏன்னா மக்களே உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு இந்த மாதிரிலாம் ஒரு இது தெரிஞ்சுது அப்படின்னா அழகா ஒரு கிளினிக் மாதிரி சிம்பிளா போட்டு வரவனுக்குலாம் அப்படியே சித்தா மூலிகை வகையில நாங்க பண்றோம் அப்படி இப்படின்னு சொல்லி வேற லெவல்ல பண்ணிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
பட் நாற்பது வருஷமா ஊத்துறாரு, சிம்பிளா இருக்கிறாரு பாத்தீங்களா?
நான் பண்ணிக்கலாம். ஆமாம்,
இன்னைக்கு எதுவுமே அவர் தெரிஞ்சது அவ்வளவுதான்.
நான் வந்து சம்பாதிக்கணும்னு நினச்சி எத்தனை காசு சம்பாதிச்சிருப்பேன்.
சம்பாரிச்சிருக்கலாம்.
வராங்க பண்ணி கூட வந்தாங்க, காலைல ஒரு ஆயிரம் கணக்கு கொடுத்துருப்பாரு.
ஆஹ் கொடுத்துருப்பாரு, கொடுத்தானே ஆகணும்.
என்ன கொடுத்தாங்க, நான் ஒரு புரிய கூட கொடுத்தா ஒரு கம்மியாக தான் கொடுத்து போனாரு.
ஆஹ் கம்மியா தான் கொடுத்துட்டு போனாரு.
ஆமாம், நான் அதுக்காக பெருசாக அதுக்காக வருத்தப்பட கிடையாது.
வருத்தப்படுறது
காசு இல்லைனாலும் ஃப்ரீயாக கூட ஊற்றி விடுவேன். ம் கொஞ்சம் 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 அவனுக்கு டீ குடி கூட சாப்பாடு கூட கொடுத்து கொடுப்பேன்.
நம்மளால முடிஞ்சது ஒரு உதவி மக்களுக்கு செய்கிறோம். ரைட் ரைட் கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப நல்லது மேம்.
என்ன அப்படியே செஞ்சுட்டு இருக்கேன்.
இந்த விஷயத்தை வந்து நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷம். நம்ம மக்கள் வந்து யாரா வந்தாங்க அப்படின்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்தா அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி கொடுங்க
சாப்பிடு கண்டிப்பா நல்லா ஆக்கி அவங்க மூலியமா அவங்க போய் நம்ம நல்லா இருக்கணும்னா அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
அவங்க மூலியமா. கண்டிப்பா கண்டிப்பா
அவங்க வந்து நமக்கு இங்கே போய் பரவாயில்ல நீங்களும் போங்க, நாங்களும் போனால் நீங்களும் போய் பாருங்க, அப்படித்தான் நான் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா ஆஹ்
நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க நாற்பது வருஷமா.
இது வரைக்கும் நான் நாற்பது வருஷமா இந்த அந்த அவங்க ஒருத்தர் சொல்லித்தான் ஒருத்தர் நல்லா ஆயிடுச்சு நீங்க அங்கே போங்க அப்படியே தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
ஒழிய நான் வந்து புதுசாக வந்து யாருக்கும் பண்ற முடியாது.
உண்மையாலுமே இல்ல மாமா, இது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து இது எப்பவோ வீடியோ எடுத்து போடலாம்னு தான் இருந்தேன்.
ஆ சரி
எனக்கு அதுக்கான நேரமே கிடைக்கல. அப்பதான் நான் யோசிச்சேன், ஏன்னா நிறைய பேர் நம்மளோட சுத்து வட்டாரம் கேக்குறாங்க, எப்ப காசி வழி அந்த மஞ்சள் காமாலைக்கு மருத்துவ ஊத்துவாங்களா?
சரி ஆ
நான் சொல்லுவேன் எங்க மாமா தாங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமாம் சரி சரி
அப்பதான் யோசிச்சேன், சோ நம்ம ஒரு வீடியோ எடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்தலாம், இன்னும் தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறப்போ
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது வந்து பணம் காசு இருக்குதோ இல்லையோ நீ வாங்க, நான் ஊற்றி விட்றேன், கொடுக்குற வாங்கிக்கிறேன் கொடுக்குற வாங்கிக்கிறேன்.
வாங்க கண்டிப்பா மக்களே வாங்கி.
என்ன
உண்மையாலுமே அது ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா அந்த வார்த்தையெல்லாம் எல்லாரும் சொல்லிட மாட்டாங்க.
சொல்ல முடியும்.
நீங்க நம்பி வரலாம், கண்டிப்பா சரியாகும்.
அதான் இதே இன்னும் இன்னொன்று இருபது வருஷம் முன்ன ஒருத்தர் ஊற்றிட்டு போனாங்க.
ம்
அவங்க வந்து நீ கொடுக்குற குழப்பம் நான் கேட்டேன்.
ஆ
அதே வந்து அன்னைக்கு ஒரு நாள் வந்தாப்புல, அதே ஆள் வந்தாப்புல வழி வந்து ஊற்றி போனேன், வேற ஆளுக்கு ஊட்டி வந்தாங்க புரியுங்க.
ஆ ஆ வேற ஆளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காரு.
அப்புறம் அதே ஆளு அதே வார்த்தை நீங்க சொன்ன, என்னங்க இருபது வருஷத்துக்கு முன்ன நீங்க சொன்ன வார்த்தை இன்னும் சொல்றீங்க.
ஆ
நான் எப்பவுமே அப்படிதான் இருப்பேன். என்ன என்ன அவங்களே பாராட்டிட்டு போனேன்.
பெரிய விஷயம் அதெல்லாம். ஆஹ் பாராட்டிட்டு போனோம்.
கண்டிப்பா என்ன
சரிங்க மாமா, நீங்க நம்ம மக்கள் யாராவது பார்த்து வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வேலை நீங்க பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா ஊற்றி விடுறேன், நல்லா நல்லா பண்ணி விடுறேன்.
உங்களோட நம்பர் சொல்லிருங்க மக்களுக்கு, உங்களை கான்டாக்ட் பண்ற மாதிரி தான் உங்க நம்பர் கொடுங்க மக்களுக்கு.
சரி ஆ சரி சரி சரிங்க.
உங்க நம்பர் சொல்லுங்க மாமா.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி மூணு எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு எட்டு.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி மூணு எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு.
ஆ ஏழு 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 ஏழு
ஓகே, எப்ப கால் பண்ணாலும் எடுப்பீங்களா மாமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. மருந்து ஊத்த வர நேரம் வந்து காலையில ஏழு மணிக்குள்ள வந்து பெஸ்ட்டா
இல்லை, காலையில் வந்து ஏழு மணி இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் அஞ்சு மணி வரைக்கும் இருக்குது.
அஞ்சு மணி வரைக்கும் ஊத்துறீங்க. ஏழு நாள், வாரத்துல ஏழு நாளும் நம்ம
ஏழு நாள் ஏழு நாள் ஊற்றுவோம். அப்படி வந்தால் அவங்க வந்து இந்த நம்பர் வச்சு எனக்கு கான்டாக்ட் பண்ணி கூட வரலாம் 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 வரலாம்.
கான்டாக்ட் பண்ணிட்டு கூட வரலாம். ஓகே மக்களே, உங்களுக்கு நம்ம எல்லாமே காமிச்சிருக்கோம்.
ஆ
ஏதாவது சந்தேகம் இருக்கு, ஏதாவது டவுட் இருக்குன்னா கூட அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க மாமாக்கு கேட்கலாம்.
கேட்கலாம்.
நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதுக்கான விளக்கமும் கொடுப்பாரு. நீங்க நேர்ல வரணும்னா கூட அவரை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து ஊத்திட்டு போங்க. கண்டிப்பா பாக்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா மஞ்ச காமாலைக்கு வந்து நீங்க இங்கிலீஷ் மெடிசன் போய் என்னதான் பார்த்தாலும் காசு தான் வேஸ்ட், நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. நீங்க இங்க அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா குணப்படுத்திடலாம்.
நீ குணப்படுத்திட்டு அப்புறம் வந்து நீ அடுத்து சொல்லுங்க.
ஆஹ் ஆமா, நீங்க நாற்பது வருஷமா ஊத்துறீங்க, கண்டிப்பா அது குணமாகும்.
அது என்ன எப்படி? ஆமா.
இல்ல இல்ல எத்தனை பேர் அது மக்களுக்கு தெரியல, அதனால நான் மக்களுக்கு சொல்றேன், நீங்க நம்பியே வரலாம்.
இப்ப வந்து நம்ம அந்த ஊருக்கே போயிருக்க மாட்டோம், எங்கெங்கேயோ வந்து ஊத்துறாங்க.
போயிருக்க மாட்டோம்,
என்ன ஊரை ஊரை கேள்விப்படாத ஊர்ல இருக்குது, ஊத்திட்டு போறாங்க.
கேள்விப்படாத ஊர். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
என்ன அது மாதிரி வந்து ஏன்னா நம்ம வந்து போனோம்னா அவங்க சொந்தக்கார மூலியமா அப்படியே பண்றாங்களே, நம்ம போய் அங்கே போயிருக்க மாட்டோம், அவங்க யாருன்னு கூட தெரியாது நமக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன
சரிங்க மாமா, ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் உங்க சேவை வளர வாழ்த்துக்கள்.
சரி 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 சரி
பாருங்க, ஏதாவது உங்க ஐடியா இருந்தா எனக்கு கூட சொல்லிக் கொடுங்க, நான் கூட கத்துக்கிறேன் இதை.
சரி கத்தி கொடுத்தா போதும்.
சரி மாமா, வரட்டுங்களா?
சரி சரி கண்டிப்பா.
சந்தோஷம் மாமா, ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி. ஆனால் ஒன்று, இந்த தொழில் வந்து நம்ம வந்து காசு சம்பாதிக்கணும்னு ஒரு நோக்கத்தில் ஊற்றக்கூடாது.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா
வரவங்களுக்கு நல்லபடியாக நம்ம வைத்தியம் பண்ணி நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா மாமா, கண்டிப்பா மாமா, கண்டிப்பா.
இல்லாம சரிப்பா. என்ன?